நிஜமாவே இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது ட்ரோன், HD, அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் இதெல்லாம் இருக்கிற டைம்ல இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா ஒரு படம். இப்போ மறுபடியும் ஆர்கேஎஸ் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு போகாம ஒரிஜினலா இப்படியே ராவா எடுங்க, இப்படியே எடுங்க.
ராவா ராவா ஆகா
ஆமா, அப்படி அப்படி எதனாலன்னா இப்போ நீங்க வந்து ஒரு 100 பேரை காட்டி கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ்ல 200 காட்டும் போது டேய் இது கிராஃபிக்ஸ்டா அப்படின்னு சொல்றாங்க ஆடியன்ஸ்.
10,000 பேர் வச்சு எடுப்போம்.
ஆனா இந்த படத்துல நீங்க பாருங்க, ஒருத்தர் கூட அப்படி கிடையாது, கிராஃபிக்ஸ்ல வரல. எல்லாருமே நிஜமான மனிதர்கள். அந்த குதிரையா இருந்தாலும் சரி, ஃபைட்டர்ஸா இருந்தாலும் சரி, அந்த ஷார்ட்ஸா இருந்தாலும் சரி, எல்லாமே ட்ரோன் எல்லாம் இருக்கிற டைம்ல கிரெயின் வச்சு எடுத்திருக்காங்க. அவ்வளவு பிரமாதமா பண்ணிருக்கு. இதே என்ன சொல்றது, இதே நேச்சுராலிட்டி இப்ப எடுக்க போற டைம்ல வரணும்னு ஆசைப்படுறோம். அதுவும் இல்லாம அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி, நம்ம மன்சூர் சொன்ன மாதிரி, எப்பவோ நடக்க வேண்டியது அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி வசனங்கள் பேசியிருக்கு. அதுவும் இல்லாம நான் படம் பார்க்கும்போது நானும் டைரக்டர் ஃபீல் பண்ணதான் ஃபீல் பண்ணேன். எந்த டயலாகுக்கு அப்போ கிளாப்ஸ் கொடுத்தாங்களோ அதே டயலாகுக்கு இப்பவும் கிளாப்ஸ் கொடுக்குறாங்க. நிஜமா ஆச்சரியமா இருந்தது. அதுவும் விஜயோட பையன் கூட உட்காந்து படம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத மாதிரி என்ன அதை விட பிரமாதமா இன்னொரு கேப்டன் பிரபாகர் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன், நம்புறேன். நாம எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் இதே மாதிரி ஒரு 100 டே பிக்சரா அதை மாத்துவோம்.
100 டேஸா மிச்சம்
இந்த படத்தை புஷ்பா ஒப்பிடுறாங்க, புஷ்பா படத்தை இதை ஒப்பிடல. இதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது.
இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த லொல்லெல்லாம் இருக்கக்கூடாது.
அதெல்லாம் முடிச்செல்லாம் போடாதீங்க.
ஃபர்ஸ்ட் வந்தது இது, அவங்க அப்புறம் வந்தது. இதை பார்த்து அவங்க பண்ணாங்க, அவங்கள பார்த்து இவங்க பண்ணல.
இல்லை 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 இல்லை, அதை கம்பேர்லாம் பண்ண வைக்காதீங்க ப்ரோ.
ஆர்கேஎஸ் தான், புஷ்பா புஷ்பா தான்.
ப்ரோ முடிச்செல்லாம் போடாதீங்க ப்ரோ.